தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இது வந்து இது பூரா சிவகாசிலேருந்து எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்தது. இது வந்து கம்பி மத்தாப்பு. இது அந்த சுருன்னு வரும்ல, அது ரெண்டு கம்பி மத்தாப்பு. இதான் ரெண்டு கம்பி மத்தாப்பு. இது பெரிய கம்பி கம்பி மத்தாப்பு. இது வந்து அந்த புஷ்ஷுன்னு வெடிக்கும்ல, இல்லை பாம் மாதிரி இருக்கு தெரில. இது வந்து அந்த கம்பி மத்தாப்பு தான், மூணு கம்பி மத்தாப்பு. இது என்ன இது பார்ப்போம். இது வந்து ஹெலிகாப்டரு. எங்கள் அப்பா சென்னையிலேருந்து வாங்கிட்டு வந்தார். எப்படி விட்றேன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இப்படி தான் விடணும்னு நினைக்கிறேன். சரி, அடுத்து அடுத்து இதுக்கு போவோமா? என் பாப்பா வந்து பட்டாசு வெடிக்க ரெடியாக இருக்காங்க. எப்படி வெடிக்கிறாங்க மாமா? இது ஒரு பெரிய புஷ்வானம். இது அந்த சரண் பாம்பு. இதெல்லாம் வாங்கிட்டு வந்தது. இந்தா இந்தாங்க ஒரு வெடிக்கணும்னா பசங்க கம்பி மத்தாப்பு வச்சு தான் வெடிக்கணுமா, அதுதான் நல்லதா. பாருங்க எப்படி இருக்குன்னு உள்ளே போய் பார்ப்போமா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குண்டு குண்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து எப்படி இருக்குன்னு பார்ப்போமா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் கம்பி மத்தாப்பு ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. இது இதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இது வந்து குட்டி குட்டி, இது இது பெருசு. பார்த்துக்கோ ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோ ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மொத்தம் ஒரு நாற்பது இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட பட்டாசு வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாப்பி தீபாவளி.